சொந்தங்களுக்கு வணக்கம் தமிழியின் என்ற இரவு நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் ஜனாதிபதி தெரிவிப்பு ஆபத்து குறித்து மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை பத்தடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளம் மாணவியின் துணிச்சலான செயல் மாணவனுக்கு தீ வைத்த சந்தேக நபர் சிறையில் தப்பியோட்டம் நாளை திறக்கப்பட உள்ள பாடசாலைகள் வெளியாகியுள்ள தகவல் இலங்கையில் கால் பதிக்கும் ஆஸ்திரேலிய நிறுவனம் யாழில் ஒருவரை அச்சுறுத்தி பணம் பறித்த போலீசார் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல் மகிந்தானது எம்பி கைது உள்ளிட்ட சில உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு விரிவான செய்திகள் அரசியலை ஒதுக்கிவிட்டு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிப்பது அனைவரினதும் பொறுப்பாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியுடன் நாட்டின் அரசியலும் வீழ்ச்சி அடைந்துள்ளது முதன்முறையாக அரசியல் இல்லாத அரசாங்கம் உருவாக்கப்பட்டது தற்போது மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தாலும் நாடு இன்னும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து விடுபடவில்லை எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார் வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த மணி நேரத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது கழுகங்கையை சுற்றியுள்ள தாநில மக்கள் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் மற்றும் நில்வள ஆறுகள் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு நிலையில் உள்ளது அத்தன ஓயாவை சூழவுள்ள தானில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்த நாற்பத்தி எட்டு தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது நிர்பாசன திணைக்களம் அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ளது வெள்ள நிலைமை படிப்படியாக தாழ்வான பகுதிகளில் அதிகரித்து வருவதாக அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன்படி கம்பகா யாயில கட்டான வதளை மினிவாங்குட ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட தாளில மக்கள் இவ்விடயத்தில் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என நிர்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது ஏனைய ஆறுகளின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் மற்றும் அந்த முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் பிரதேசத்தில் பெரும் வெள்ளத்தில் நீந்தி இரண்டு உயிர்களை காப்பாற்றிய பாடசாலை மாணவி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது பத்தடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளத்தில் தத்தளித்த தம்பதியை குறித்த மாணவி துணிந்து வெள்ளத்தில் சென்று காப்பாற்றியுள்ளார் சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவர்கள் பதினேழு வயதான மாட்டியே என்ற வித்தியாலயத்தில் கல்வி கேட்டு வருகிறார் கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடும் மழையால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருந்தது எரிதாப்புள பிரதேசத்திற்கு அருகில் பாய்ந்து செல்லும் வாய் ஓயாவின் நீர்மட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளமாக மாறியது நள்ளிரவில் காப்பாற்றிக் கொள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயரமான இடங்களுக்கு ஓடி சென்றனர் குறுகிய நேரத்தில் சுமார் பத்து அடி உயரத்திற்கு வெள்ளம் உருவானதே இதற்கு காரணமாகும் சரித்மாவின் பாட்டியும் தாத்தாவும் வீட்டின் பின்புறமாக உள்ள மலைக்கு ஓடி சென்று தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்ட நிலையில் வீட்டின் ஜன்னல் வழியாக சரித்மா வெளியேற முற்பட்ட போது தம்மை காப்பாற்றுமாறு அலறல் சத்தம் கேட்டுள்ளது உடனடியாக செயல்பட்ட சரித்மா அருகில் இருந்த கட்டிடத்திற்கு சென்று பிளாஸ்டிக் கயிற்றைக் கொண்டு வந்து நீந்தி அவர்களை நோக்கி சென்று கதறி எழுத கடவன் மனைவி கயிற்றின் உதவியுடன் மூன்று மாடி கட்டிடத்தின் மேல் தளத்திற்கு அழைத்து சென்றுள்ளார் ി വീൻ പെട്ടോർ ഇരുവരും വേലനിത്ത കൊളവിൽ തങ്ങിയുള്ളതാ അവരത് സഹോദരും പാട്ടി മറ്റും താത്താവിടും വാസിച്ച് വരുമ്പോൾ ഇന്നിലെ ഇര ഉയ മാനവിയും തുണിച്ചലുക്ക് പാരാൽ കുവി

மலிக் நிசன் செலர் சஞ்சீவென காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் கண்டி ஆம்பட்டிய பல்லேகமப் பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவர் ஒரு வரே இதில் பலத்த தீக்காயங்களுக்குள்ளாக்கி தேசி தேசிய வைத்தியசாலையில் மதிக்கப்பட்டார் இலங்கையில் பெரும் சார்ச்சையை ஏற்படுத்தி இந்த சம்போதன் தொடர்புடைய பிரதான சந்திக் மீது பல குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்து விளக்க முறையில் வைக்கப்பட்டிருந்தனர் மீண்டும் கைது செய்ய காவல்துறையினர் கூட்டு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர் കാളിമു മാ അനുഭവങ്ങളും ആരംഭമാകും കൽവിള്ള അടമ്പർ മുഖാമുകള പടശാളികൾക്ക് ഇത് തുടബില്ലേപ്പെട്ടുള്ള സീരട്ടിലെ കാരണമാ தென் மாகாணத்தின் காளி மற்றும் மாத்திரை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் கடந்த நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சர் தெரிவித்திருந்தது இந்நிலையில் தற்போது காளி மற்றும் மாத்திரை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை ஆரம்பமாகும் என தெரிவித்துள்ளார் இலங்கையில் தனது எரிபொருள் விநியோக செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் அறிவித்துள்ளது லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் உடாக ஜூலை மாத இறுதி அல்லது ஆகஸ்ட் மாத ஆரம்பத்தில் தமது செயற்பாடுகளை ஆரம்பிக்கவுள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது தற்போதுள்ள நூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ளடங்களாக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கவுள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது மேலும் இந்த திட்டத்திற்காக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் சுமார் மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளது குழாய் கிணறு வெட்டிய பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றினை அச்சுறுத்தும் போலீசார் பணம் பெற்று சம்பவம் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது கிணறு வெட்ட அனுமதி பெற்றுக் கொள்ளவில்லை என கூறி போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் தற்போது காப்பது உயர்தரத்தில் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவன் பகுதி நேர தொழிலுக்கு சென்று சேகரித்த பணத்தில் குழாய்கிணறு ஒன்றை வெட்டியுள்ளனர் குழாய்க்குணர்வு வெட்டி கொண்டிருந்த பொதுமு சக்கரவட்டி ஒன்றில் சென்ற போலீசார் அனுமதி பெறாமல் குழாய்குணர்வு வெட்டுவதாக தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது என கூறியுள்ளார் அத்தோடு கிணறு வெட்டுவதற்காக வந்தவர்களின் கருவிகளை கொண்டு செல்ல போவதாக மிரட்டி பணம் தந்தால் எதுவும் செய்யாமல் விட்டு செல்வதாக குறித்த குடும்பத்தினரை அச்சுறுத்தியுள்ளனர் செய்வதறியாது திகைத்து நின்ற மேற்படி குடும்பம் அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் தமக்கு தெரியாது எனவும் தமது கஷ்ட நிலையும் போலீசாருக்கு எடுத்து கூறினார் அவர்களின் கருத்தை செவி போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது இந்நிலையில் சட்டம் ஒழுங்கை பேண வேண்டிய போலீசார் இவ்வாறு பண் வறுமையில் வாடும் குடும்பத்திடம் பணம் பறித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மகிந்தான கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது நாடாளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சக நாடாளுமன்ற உறுப்பினர் குணத்திலக ராஜபக்ச தற்போது ராணுவ வைத்திய தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் அதற்கு இரும்பு தகடு பொருத்தும் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது இது தொடர்பாக அவரது மகன் கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறை ஊடகப் பேச்சாளர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார் கொத்துரட்டி மற்றும் உணவுப் போதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இந்த விலை குறிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று இரவு முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக உணவக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது அதன்படி ரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை இருபத்தைந்து ரூபாவினாலும் முட்டை ரொட்டி பத்து ரூபாவினாலும் லட்டு ஐந்து ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளன இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி